காவல்துறையை நாம் குற்றம் சாட்டுவது தவறு. ஏனெனில் ஆட்சியில் இருப்பவர்கள் திராவிட ஆட்சியாளர்கள். அவர்கள் இவர்களை வேலை செய்ய விடமாட்டார்கள். சாதி அப்படியே இருக்கணும், சாதி ரீதியான படுகொலைகள் அப்படியே நடக்கணும். நடந்தாதான் நாங்க ஆட்சியில் இருக்க முடியும். இல்லைன்னா தமிழை எங்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவோம். தமிழ் ஆட்சி அதிகாரத்துல வந்தா நாங்க கூரை காலி பண்ணிட்டு எங்க இடத்துக்கு போயிட வேண்டியதான். தடுத்து நிறுத்திடக் கோரி தமிழக அரசை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி வரும் அண்ணன் தமிழ்மாறன் அவர்களே, மற்றும் இவ்வார்ப்பாட்டத்திற்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை மற்றும் தமிழகம் எங்கும் இருந்தும் கலந்து கொண்டு பேசிய மன்பிற் பேசியும் பேசப்போகின்ற மக்கள் தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர்களின் பாதிப்புகளை பெரும் ஊடகங்கள் வெளி உலகத்திற்கு மறுத்து வருகின்ற சூழ்நிலையில் அன்பு சகோதரர்களாய் உலகமெங்கும் வாழும் மக்களுக்கு சமூகத்தின் நெருக்கடிகளை, சூழ்நிலைகளை, பாதிப்புகளை உலகத்திற்கு கொண்டு சேர்த்திட இங்கே மீடியாக்களாக எதிரே நின்று ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் தமிழர் விடுதலை களம் சார்பில் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் தொடர்ச்சியாக சாதி ரீதியான படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. தமிழகத்தை இரண்டு வகையாக பிரிக்க வேண்டும். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு முன், மற்றொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பின். சாதி படுகொலைகளை தடுப்பதற்கு அரசு நிர்வாகம் ஒருபோதும் முன்வருவதில்லை. முன்வருவது போல் தெரியும், ஆனால் முன்வர மாட்டார்கள். ஏனெனில் இங்கே தமிழர்கள் சாதியின்பால் அருவாளை தூக்கிக் கொண்டு மாறி மாறி வெட்டி பலியானால் மட்டுமே மட்டுமே இங்கே திராவிட ஆட்சியாளர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியும். இங்கே தமிழர்கள் அண்ணன் தம்பியாக உறவுகளாக பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் இவர்களால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்க முடியாது. ஆதலால் சாதிய படுகொலைகளை இந்த திராவிட ஆட்சியாளர்கள் ஒருபோதும் தடுக்க மாட்டார்கள். தமிழர் விடுதலை கழகத்தின் சார்பில் திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் சாதி ரீதியான பிணக்குகள் இங்கே ஏற்படும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக உணர்த்தி வருகிறோம். ஒரு பகுதியில் சாதியின்பால் பிரச்சனைகள் எழும்பொழுது அப்பகுதியில் உள்ள அரசியல் அமைப்புகளை சார்ந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், நாம் தமிழர், கம்யூனிஸ்ட் போன்ற ஏனைய அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளையும் சமூகம் சார்ந்து இயங்கி வரும் அமைப்புகள் சார்ந்த நிர்வாகிகளையும் அந்த கிராமத்தில் உள்ள அந்த நகரத்தில் உள்ள அரசு ஊழியர்களையும் மகளிர் சுய உதவி குழு தலைவர்களையும் ஆண் சேவை குழு தலைவர்களையும் இளைஞரணி தலைவர்களையும் அந்த பகுதியில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் காவல்துறை போன்ற அனைத்து பேரையும் ஒருங்கிணைத்து ஒரு குழுக்களாக அமைத்து மாதம் ஒருமுறை அந்த பகுதியில் உள்ள காவல்துறையில் உள்ள காவல்துறை ஆய்வாளர் தலைமையில் ஒரு பொதுவான இடத்தில் வைத்து ஒரு கூட்டம் நடத்தி இந்த பகுதியில் சாதி ரீதியான சிக்கல்கள் என்னவெல்லாம் நடந்து வருகிறது, அதை தடுப்பதற்கு என்ன வழி என்று ஆலோசனை நடத்தினால் மட்டுமே போதும். தமிழகமெங்கும் நடக்கின்ற சாதி ரீதியான பிணக்குகள் குறைகிறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்புள்ளது. தனிநபர்களுக்கான நடைபெறும் மோதல்களை அரசும் சரி காவல்துறையும் சரி தடுப்பது என்பது சிரமமான விஷயம். ஜாதியின்பால் இங்கே தமிழர்களுக்குள் நடக்கின்ற பிரச்சனையை இந்த வழியை கையாண்டாலே போதும். இது ஒவ்வொரு காவல் நிலையத்தில் உள்ள ஆய்வாளர்கள் இதை ஒருங்கிணைத்தாலே திருநெல்வேலி மாவட்டத்தில் பெருவாரியான ஜாதி ரீதியான பிணக்குகள் குறைஞ்சிரும். ஆனா யாரும் செய்ய தயாரில்லை. ஒவ்வொரு தடவை சாதி ரீதியான பிணக்குகள் நடக்கும் போதெல்லாம் மாவட்ட நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் இந்த குழுவை உருவாக்குங்கள் என்று தமிழர் விடுதலை கழகம் சார்பில் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் இங்கே அது செயல்பட மறுக்கிறது என்றால் காவல்துறையை நாம் குற்றம் சாட்டுவது தவறு. ஏனெனில் ஆட்சியில் இருப்பவர்கள் திராவிட ஆட்சியாளர்கள், அவர்கள் இவர்களை வேலை செய்ய விடமாட்டார்கள். சாதி அப்படியே இருக்கணும், சாதி ரீதியான படுகொலைகள் அப்படியே நடக்கணும். நடந்தாதான் நாங்க ஆட்சியில் இருக்க முடியும். இல்லைன்னா தமிழை எங்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவோம். தமிழ் ஆட்சி அதிகாரத்தில் வந்தா நாங்க ஊரை காலி பண்ணிட்டு எங்க இடத்துக்கு போயிட வேண்டியதான். அதனால அவங்க செய்ய மாட்டேங்காங்க. அதனால் தமிழக அரசு திராவிட சிந்தனையை மறந்து திராவிட மாடல் என்று எங்களை ஏமாற்றியது போதும். இனியாவது தமிழர் குடிகளுக்குள்ள நடக்கின்ற அந்த மோதல்களை ஆய்வு செஞ்சு இனியும் வருங்காலங்கள் நடக்காமல் இருப்பதற்கு தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். திருநெல்வேலி மாநகரத்திலும் புறநகரிலும் நேர்மையான காவல் அதிகாரிகள் இப்பொழுது குறைந்து விட்டார்கள்.
நிறைய பேர் இப்ப டிராபிக் போயிட்டாங்க. காரணம் என்னன்னா, ஆட்சியாளர்கள் எங்களை பணி செய்ய விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் தமிழக அரசு கவனத்தில் கொண்டு மாநகரிலும் புறநகரிலும் நேர்மையாக செயல்படக்கூடிய இப்ப இருக்கிற அதிகாரிகள் நேர்மையாக தான் இருக்கிறாங்க, அவங்களை குறைச்சு நினைக்க வேண்டாம். இன்னும் நேர்மையான அதிகாரிகளை கொண்டு தொடர் குற்றங்களில் ஈடுபடும் சாதி வெறியர்களை திருநெல்வேலி எல்லாம் தமிழகத்தை விட்டு வெளியேற்றணும் என தமிழர் விடுதலை களத்தின் சார்பில் கோரிக்கை வைத்து வாய்ப்பு கொடுத்த உறவுகளுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தொடர் படுகொலைகளை அரசாங்கம் நிறுத்த முடியுமானால் நிச்சயமாக நிறுத்த முடியும். அது நிறுத்த முடியாது அப்படி ஒரு சூழல் இருக்கிறது என்றால் வட மாநிலங்களே நக்சல் தீவிரவாதங்களுக்கு எதிராக மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள ரன்வீர் சேனா என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொண்டார்கள். அதுபோல எங்களால் உங்களை பாதுகாக்க முடியாது என்று இந்த அரசாங்கம் வெளிப்படையாக கூறிவிட்டால் எங்களுக்கான பாதுகாப்பு அமைப்புகளை ஏற்படுத்தவும் உரிய ஆயுத பயிற்சியும் ஆயுத அனுமதியும் வழங்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற கொலைகள் ஒரு மாபெரும் இனப்படுகொலைக்கு முன்னோட்டமாக பார்க்க முடிகிறது. அண்ணன் முத்துப்பாண்டி அண்ணன் கூறியது போல ஈழத்திலே அவ்வளவு பெரிய இனப்படுகொலைக்கு முன்னோட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே இது போன்ற சின்ன சின்ன கொலைகளை ஏற்படுத்தி அதன் வாயிலாக ஒரு பெரும் கலவரத்தை தூண்டி அதன் வாயிலாக நடந்த அரசியல் நகர்வுகளே ஒரு மாபெரும் இனப்படுகொலையில் முடிந்தது. அதுபோலவே அந்த இனப்படுகொலை நடந்த போதே நாங்கள் நினைத்தோம், தமிழ்நாட்டிலும் இது போன்ற ஒரு மாபெரும் இனப்படுகொலை நடக்காது என்பதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என்று யோசித்தோம். அது நிஜமாகும் போலத்தான் தற்போது தெரிகிறது. இங்கேயும் அதே போல ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் போராட்டத்துமே முடிந்த பிறகு அரசாங்கம் ஒரு வன்முறையை திட்டமிட்டு நிகழ்த்தியது. தூத்துக்குடியில் பதிமூன்று பேரை சுட்டு முன்னோட்டம் பார்த்துள்ளது. அதே போல தென் மாவட்டங்களிலே இதுபோல சாதிய படுகொலைகளை தூண்டி அதன் விளைவாக ஒரு பெரும் கலவரம் வருமானால் அரசாங்கம் தலையிடுவது போல தலையிட்டு ஒரு மாபெரும் இனப்படுகொலையை அரங்கேற்றி இந்த மண்ணிலே அந்நியர்களின் ஆட்சியை நிலைபெறச் செய்ய திட்டமிட்டு செயல்படுகிறதோ என்பது சந்தேகப்பட வேண்டியுள்ளது. எனவே உங்கள் மீதான சந்தேகத்தை துடைத்துக் கொள்ளவும் உங்கள் ஆட்சி நேர்மையாக இருக்கிறது என்பதை நாங்கள் உணர வேண்டும் என்றால் இது போன்ற படுகொலைகளை தொடர்ந்து நட- நடக்காத வண்ணம் அது எந்த சமூகத்துக்கு எதிராக இருந்தாலும் சரி தடுத்து நிறுத்த வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு விடுகிறேன். நன்றி.